Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா தமிழ் வந்துட்டு காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவும் தனம் வந்து கேக்குறாங்க, அக்கா இன்னைக்கு ஒரு விஷயம் தெரியுமா அக்கா அப்படின்னு சொல்லும்போது என்ன தனம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், அக்கா இன்னைக்கு நான் மாமா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்க்கா, மாமா அதுக்கு என்ன சொன்னாருன்னு தெரியுமா? நான் மலரக்கா மாதிரி போஸ் மாமா மலரக்காவை எப்படி விவாகரத்து பண்ணதும் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அதே மாதிரியே நீங்க எங்க அக்காவையும் விவாகரத்து பண்ணிட்டு வேற கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மாமா அப்படின்னு கேட்டேங்க்கா. அதுக்கு மாமா எதுவுமே சொல்லாம போயிட்டாங்கக்கா. இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுதுன்னு தெரியுமா அப்படின்னு இங்க தனம் கேட்கவும், என்ன தெரியுது? ஓ மாமா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறவாருன்னு தெரியுது, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படின்னு தமிழ் சொல்லவும், என்னக்கா இப்படி சொல்ற அப்படின்னு தனம் கேக்குறாங்க. கரெக்டா சேதுவும் வராரு. ஏய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, அடிச்சேனா பல்லெல்லாம் உதிர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து அப்படியே தமிழை மிரட்டுற மாதிரியே பேசுறாரு. சப்பாத்தி மாவை போட்டு டம் டம்னு அடிச்சு உருட்டுறாரு. தமிழ் மேல உள்ள கோவத்துல தமிழும் சேதுவை பார்த்து சிரிக்கிறாங்க. தமிழுக்கு வந்து சேது வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டாரு அப்படின்னு உறுதியாவே தெரியும். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா எங்கிட்ட சாவித்திரியும் தாமரையும் நின்னுகிட்டு இருக்குங்க. கரெக்டா ஈஸ்வரியும் சித்ராவும் வருதுங்க. என்ன சித்ரா, நம்ம போஸு பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ண போறோம் போஸுக்கு. போஸு அந்த பொண்ணை பார்த்தேல, போஸுக்கு எம்எல்ஏ மாமனாரா வரப்போறாரு. 300 பவுன் நகை, அது போக நஞ்ச புஞ்சன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான காடு கரை நிலம்லாம் வச்சிருக்காங்க. நம்ம போஸ் இன்னில இருந்து பெரிய பணக்காரன் ஆக போறான். இன்னும் ஒரே வாரத்துல கல்யாணத்தை பண்ணிட்டு அம்புடு சொத்தையும் நம்ம பேர்ல எழுதிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. கரெக்டா சாவித்திரியும் தாமரை நிக்கவும், நம்ம இனிமே பெரிய கோடீஸ்வரங்களாக போறோம், நம்ம இந்த மாதிரி சோத்துக்கும் கஞ்சிக்கும் திரிஞ்சு அலைய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை நக்கலா பேசவும், என்ன மதினி பேச்செல்லாம் ஒரு மாதிரியா போகுது, எங்களை தானே சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து ஈஸ்வரி கிட்ட கேட்கவும், ஆமா அத்தாச்சி உங்களை தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஓஹோ அவ்வளவு திமிரா போச்சு அவங்களுக்கு, இது கல்யாணம் நடக்கலையில இப்ப வரைக்கும், நிச்சயம் தானே முடிஞ்சிருக்கு, நிச்சயம் கூட முடியல, சொல்லப்போனா தட்டு தான் மாத்திருக்கீங்க, இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, இந்த கல்யாணம் நடக்குதா இல்லையான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஈஸ்வரி வந்து என் பிள்ளைக்கு இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டல நான் ஈஸ்வரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட ஈஸ்வரி சவால் விட்டுட்டு போயிருது. அப்புறம் பார்த்தா ரெண்டு சண்டை அடிச்சுக்கிட்டு கிடக்குங்க. இங்கிட்டு பார்த்தா காலையில ஆகிருது. தமிழோட காலேஜ் மேமெல்லாம் ராஜாங்கத்தை பார்க்க வர்றாங்க. சார் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அவங்க ரெண்டு பேரையும் உள்ள கூப்பிட்டு பேசுறாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களோட வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கிறாரு. ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்கவும் நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட டாக்டர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்கய்யா, நீங்க போன தடவை எங்க காலேஜுக்கு வரும்போது யாரு முதல் பரீட்சையில அதிக மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்தடுத்த செமஸ்டர் ஃபீஸை நீங்க கட்டுறதா சொல்லியிருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லவும், ஆமா இந்த தடவை யாரு முதல் மார்க் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேக்குறாரு. வேற யாரும் இல்லைங்க சார், உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்டுட்டு ராஜாங்க அம்புட்டு சந்தோஷப்படுறாரு. அப்புறம் எங்கிட்ட பார்த்தா ஈஸ்வரி முகத்துல ஈயாடல சாவித்திரியும் ஈஸ்வரி இடிஞ்சு போய் நிக்குதுங்க. அப்புறம் அப்பதான் சொல்றாங்க, அவதான் கெட்டிக்காரியாச்சே, அவ நல்லா படிச்சு பெரிய டாக்டர் ஆயிருவா. அது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்தோட உதவியே வேணான்னு அவ நினைச்சாலும் அவ இந்த குடும்பத்து ஆளு, எப்படி இருந்தா அந்த கடவுளு சேர வேண்டிய உனக்கு கரெக்டா போய் சேர்த்துருவாரு அப்படின்னு அப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா அவங்க சொல்றாங்க, நாளைக்கு காலேஜ்ல ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அங்க வச்சு நீங்க இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும், சரிங்கம்மா எத்தனை மணிக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு ராஜாங்கம் வந்து அவங்க கிட்ட சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே சாவித்திரி வந்து, அண்ணே என்னனே நீ அவளுக்கு போய் காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட போறியா? அவ எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன, அவ என்ன நம்ம சொல்ற பேச்ச கேட்கவா செஞ்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு போய் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சண்டைக்கு நிக்குது. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, இரு சாவித்திரி, இதெல்லாம் நீ தலையிடாத, இது என் கட்சி சம்பந்தப்பட்ட விவகாரம், நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியே ஆகணும். தமிழ்ச்செல்வி இருக்கிற இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு நான் இந்த உதவியை செஞ்சுதான் ஆவேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இங்கிட்ட பார்த்தா சாவித்திரி ஈஸ்வரி வந்துட்டு அப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு நிக்குதுங்க. அப்புறம் பார்த்தா இங்கிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. டாக்டர்லாம் வெளியே வந்து நிக்கிறாங்க. தமிழ் வந்துட்டு சொல்றாங்க, மேடம் மாமா கிட்ட விஷயத்த சொன்னீங்களா அப்படின்னு கேட்கவும், சொல்லிட்டோமா, இன்னைக்கு வரதா சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா சேதுவும் ராஜாங்கமும் வரவும் அங்க உள்ளவங்களாம் வரவேற்கிறாங்க. சன்னாசி வந்து கல்யாண வேலையை பாக்குறதுக்காக இருந்துக்கிறாரு. ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்காங்க. சரி வாங்க சார், டைம் ஆயிருச்சு, நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லவும் தமிழ் வந்துட்டு ராஜாங்கத்தை வரவேற்கிறாங்க. வரவேற்பு உரையெல்லாம் கொடுத்து எல்லாரும் கை தட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்கம் வந்து பேசுறாரு, நீங்க எல்லாருமே நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும். அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரியே இந்த தேர்வுல யார் அதிக மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்த வருஷ ஃபீஸை நான் கட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே இந்த தடவை முதல் மார்க் எடுத்த தமிழ்ச்செல்விக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிட்டு அதை பரிசை கொடுக்குறாரு. இந்தாமா, நீ எப்பவுமே நல்லா படிக்கணும், நீ எல்லாத்துக்குமே முன்னுதாரணமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. ரொம்ப நன்றிங்க, நன்றி நன்றிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே ராஜாங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நல்லா இருமா, இந்த பொண்ணு வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணாலும் இப்ப வரையும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க குடும்பத்து மருமக தான், ஆனாலும் இந்த பொண்ணு எவ்வளவோ தடைகள் வந்தாலும் படிப்பை மட்டும் கைவிடல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து தமிழை பத்தி பெருமையா பேசுறாரு. சேது வந்துட்டு ராஜாங்கத்தை பார்த்து அப்படியே மெய் சிலிர்த்து போய் அப்படியே நிக்கிறாரு.
அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்துட்டு தமிழ் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அங்க உள்ள டாக்டர்லாம் தமிழை உள்ள கூட்டிட்டு போறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழை தூக்கிட்டு உள்ள போறாரு. என்ன என்ன மேடம் ஆச்சு அப்படின்னு கேட்கவும், இருங்க சார் நாங்க செக் பண்ணி பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. குழந்தைக்கு ஹார்ட் பீட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் செக் பண்ணி பாக்குறதுக்காக ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. தமிழோட வயிற்றுல இருக்க குழந்தை தெரியுது. ஓ, தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளருது ரெட்டை குழந்தையா அவங்களுக்கு. அப்போ இப்போ காலையில சாப்பிடல போல, வயிற்றுல ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி சாப்பிடாம இருக்காங்களே அப்படின்னு டாக்டர் வந்து தமிழுக்கிட்ட பக்கத்துல உள்ள டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம வெளியே அமைச்சர் ராஜாங்கத்துக்கிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே போறாங்க. சார் உங்களுக்கு விஷயம் தெரியுமா, தமிழ்ச்செல்வி வயிற்றுல இப்போ ரெட்டை குழந்தை வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்படி ரெட்டை குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு சாப்பிடாம இருந்தா நல்லாதா சார், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என்னது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கவும், தமிழ்ச்செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை வளருது அப்படின்னு ராஜாங்கத்துக்கு தெரியுமே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன மேடம் சொல்றீங்க, அந்த பொண்ணு வயிற்றுல ரெட்டை குழந்தையா அப்படின்னு கேட்கவும், ஆமா சார் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேக்குறாங்க. அநேகமா இந்த விஷயம் தமிழ்ச்செல்விக்கே தெரியாதுன்னு தான் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாம் சொல்றாங்க. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, இந்த விஷயம் தமிழ்ச்செல்விக்கு தெரிய வேணாம், அது மட்டும் இல்லாம எதனால அவங்க இப்படி மயக்கம் போட்டு விழுந்தாங்க அப்படின்னு ராஜாங்க கேட்கவும், இவங்க வயிற்றுல ரெட்டை குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு சரியான சத்து சாப்பாடெல்லாம் கிடைக்கல, இதனாலதான் அவங்களுக்கு திடீர் திடீர்னு மயக்கம் வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் சொல்றாங்க. தமிழ் அங்க கண்ணு முழிச்சிடுறாங்க. என்ன டாக்டர் ஆச்சு அப்படின்னு கேட்கவும், ஒண்ணும் இல்லம்மா, நீ சாப்பாடெல்லாம் சரியா சாப்பிடாதனாலதான் மயக்கம் போட்டு விழுந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா சேது வர்றாரு. சேது வந்து தமிழை பிடிச்சி திட்டுறாரு, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி அசால்ட்டா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. சரி நீங்க தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் சொல்லிடுறாங்க. தமிழ், சேது, ராஜாங்கம் மூணு பேரும் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கத்துக்கு ஒரே குழப்பம், எப்படி அம்மா இந்த விஷயத்த நம்ம கிட்ட மறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.